அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. படிப்பதில் ஏற்படும் பிரச்சனைகள். படி என்கின்ற வார்த்தையை கேட்டாலே மாணவர்களின் மனநிலையில் கோபம், வெறுப்பு, விரக்தி, எரிச்சல் ஏற்படுகின்றது. எதிர்கால வாழ்க்கைக்கு படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தினாலும் அறிவுறுத்தினாலும் மாணவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை, அதை புரிந்து கொள்வதில்லை. என்னை ஏன் கட்டாயப்படுத்துகின்றீர்கள் என்று விதண்டாவாதம் செய்கின்றார்கள். படிக்க வேண்டும் வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் மாணவர்களின் மனநிலையில் பல மாறுபாடுகளும் பாதிப்புகளும் ஏற்பட்டுள்ளது. மாணவர்கள் வந்து படிக்க முடியாததுக்கு பல காரணங்களும் தனக்குள்ளேயே இருக்க ஓடக்கூடிய எண்ணங்களும் அதிகமாக இருக்கிறப்ப அவங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆயிடுது. பெரும்பாலும் மாணவர்கள் வந்து எனக்கு படித்தா மறந்து போகுது, என்னால் கவனிக்க முடியலன்னு சொல்லி புலம்புறாங்க. இன்னும் ஒரு சில மாணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தனியாக இருக்க தோணுது, தனியாக படிக்க தோணுது, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தோணுதுன்றாங்க. இன்னும் ஒரு சில மாணவர்கள் என்னென்னு சொல்கிறாங்கன்னா, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு என்னமோ வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது, யாரோ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இப்படின்னு சொல்லி மாணவர்களுக்குள்ள படிப்பதில் கவனமற்ற தன்மை வந்து பல நடத்தையிலும் மனநிலையிலும் மாறுபாடுகளை உண்டாக்கிட்டே வருது. இன்னும் ஒரு சில மாணவர்கள் வந்து அம்மா அப்பா ஃபேமிலி பிரச்சனை வருது, எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு தாத்தா இறந்த நினைவு வருது, அண்ணன் இறந்த நினைவு வருது, அக்கா இறப்போட பயம் வருது, அப்படி உறவினர்கள் யாரோ இறந்த மாதிரி பயம் வருது இப்படின்னு சொல்லி அந்த உளவியல் சார்ந்த பாதிப்புகளுக்கும் மாணவர்களோட மனநிலை தள்ளப்பட்டு விடுகின்றது. இன்னும் ஒரு சில மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியாது, எந்திரிச்சு அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டே இருப்பாங்க. புத்தகத்தை எடுத்து வச்சாலே கொட்டாய் வர ஆரம்பிச்சிடும், தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும், பசிக்கிற மாதிரி ஆயிரும். அந்த இடத்த விட்டு எப்போ எந்திரிக்கலான்னு சொல்லி எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா எந்திரிச்சு எந்திரிச்சு வெளியில் போய்கிட்டே இருப்பாங்க. இது போன்று வந்து படிப்பில் ஒரு பயம், பதட்டம், அந்த நிலைக்கு இவங்க மனசு தள்ளப்பட்டுருது. இன்னும் ஒரு சில மாணவர்களுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னா, கிளாஸை கண்டாலே ஒரு அந்த சூழ்நிலையில் இருக்க முடியல, மற்றவங்க முன்னாடி தன்னை அவமானப்படுத்திடுவாங்களோன்னு ஒரு எண்ணம் ஓட ஆரம்பிச்சிருது. இவங்க வந்து யார்கிட்டேயுமே போய் சகஜமாக இவங்கனால பேச முடியல, யாராவது பேசினாலும் இவங்கனால அதை எடுத்துக்க முடியாமல் எல்லாத்தையுமே தனித்து தள்ளி விட்டுட்டு இவங்க தனிமையிலேயே இருக்க விரும்புகிறாங்க. தொடர்ந்து இவங்களுக்குள்ள இந்த மாதிரி சிந்தனைகள் போய்கிட்டே இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா இவங்களுக்கு படிப்புங்கிறதுல கவனம் வராது, படிப்புங்கிறது மேலே வெறுப்பு வந்துடும். அந்த ஸ்கூல் அப்படின்னு நினச்சாலே ஐயோ இது வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற நிலைக்கு தள்ளிடுது அவங்களோட மனசு. அப்போ இவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கை நடுங்க ஆரம்பிச்சிருது, ஒரு பதட்டமான நிலை ஏற்பட்டுருது. அந்த சாதாரணமாக பேசக்கூடிய பேச்சுங்களும் கூட இவங்களால பேச முடியல. ஆனால் மற்ற நேரத்தில் கத்துவாங்க, சண்டை பிடிப்பாங்க, எதிர்வார்த்தை பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இந்த மனநிலையில் அவங்க இருக்கும்போது இவங்களால இயல்பு நிலைக்கு மாற்றமாக செயல்படுவாங்க.
ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுனா கூட யாராவது பார்த்துருவாங்களோ, ஏதாவது கமெண்ட் பண்ணிடுவாங்களோ, ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி மற்றவங்களையே கவனிச்சுக்கிட்டு அந்த ரெஸ்ட் ரூம் போகிறதையும் கூட தவிர்த்துருவாங்க. இந்த மாதிரி மனநிலையில் மாணவர்களோட நிலை இப்போ அதிகமாகவே தள்ளப்பட்டுட்ருக்குது. அந்த மாணவர்களோட மன இயக்கம் வந்து என்டர்டெயின்மெண்ட்லேயும் டிஜிட்டல்லையும் அதிகமாக போயிட்டே இருக்கிறதுனால இவங்களோட படிப்பு உலகத்தில் கவனம் செலுத்த முடியாத நிலையில் இருக்குது. இது போன்ற பாதிப்புகள் தான் இவங்களோட படிப்புக்கு தடையாக இருக்குது. இந்த பாதிப்புகள் இது மட்டுமன்றி
ஒரு மாணவர்கள் வந்து தன்னால் ஒரு படிக்க முடியல, படிக்க கவனிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸில் இவங்கனால உட்கார முடியாது. கிளாஸ் எடுத்தாலுமே இவங்களோட நினைவு வந்து ஒன்று வீட்டில் இருக்கும், இல்லைன்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கவனிச்சிட்ருப்பாங்க. அப்போது கிளாஸ் எடுக்கிறப்போ கூப்பிட்டு இந்த கேள்விக்கு என்ன பதில், நீ ஏன் பக்கத்தில் இருக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு கேட்டால் கூட ஒன்றும் தெரியாதுன்றுவாங்க, இல்லைன்னா எனக்கு இது புரியலன்றுவாங்க. அப்போ இவங்களோட கவனம் வந்து படிப்பில் வந்து இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபஸ்ட் மார்க்கே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த learning ஃபெட்டிக் அப்படின்னு சொல்கிறப்ப இவங்களோட கவனம் சிதைவடைஞ்சிட்டே இருக்கும். கிளாஸுக்குள்ளே உட்காண்ட்ருப்பாங்க, ஆனால் வெராண்டாவில் யார் நடக்கிறா, எந்த டீச்சர் போகிறாங்க, எந்த கிளாஸு ஸ்டூடெண்ட் நடக்கிறாங்கன்னு இவங்களோட பார்வை ஃபுல்லாக வெளியில் நோக்கி போயிட்டுருக்கும். ஒன்று சின்ன சின்ன அந்த வண்டி சத்தம் கூட அவங்க மைனூட்டாக இவங்க மைண்டில் வரும். அதோட விளைவு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒன்று இவங்கனால கவனிக்க முடியாதப்போ பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, நான் ஸ்டாப்பாக பேசிகிட்ருப்பாங்க. இவங்களுக்கு பசிங்கிறது இருக்காது. அப்போ அந்த பசி இல்லாதப்போ இவங்கனால எனர்ஜி லாஸ் ஆயிரும். இந்த சூழலில் தலைவலி வரும். இந்த சூழலில் வந்து ஸ்கூலில் வந்து ஏன் டெஸ்ட் எழுதலை, ஏன் ஒர்க் அவுட் பண்ணல, நீ நல்லா படிக்கிற புள்ள தானேன்னு சொல்லி ஏதாவது அட்வைஸ் சொன்னால் கூட இவங்களுக்கு பிடிக்காது, கோவப்பட்டுருவாங்க அவங்கக்கிட்ட. அந்த சூழலில் ட்ராவல் பண்ணிகிட்டே வீட்டுக்கு வந்தாலும் வீட்லேயும் வந்து நம்மளை கேள்வி கேட்குறாங்க, ஏன் படிக்கலை, ஏன் பண்ணல, ஏன் பேசுகிற, ஏன் பண்ணுற, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இவங்க மறுபடியும் டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. அப்போ அந்த படிப்பு அப்படிங்கிறது மேலே அதிகமான வெறுப்புணர்வு இவங்களுக்கு வந்துடும். நான் படித்து என்ன போகிறேன், மார்க் எடுத்து என்ன போகிறேன், நீங்களாம் படித்து என்ன பண்ணீங்க, நீங்கள் படித்து என்ன யூஸ்ன்னு பெற்றோர்களை கை நீட்டி கேட்குற அளவுக்கு அவங்க மைண்டு வந்து அதுக்குள்ளே போயிடும். அப்போ இந்த நிலையிலேருந்து மாணவர்களோட கற்றலில் ஏற்படக்கூடிய அந்த கவனிக்கும் திறனில் ஏற்படக்கூடிய பாதிப்பை கண்டறிஞ்சு மாற்றுறதுக்கு தான் கற்றல் ஆய்வகம்னு சொல்லி learning lab, learning ஜிம்முன்னு சொல்கிறோம். எல்லோரும் உடலுக்கு தான் learning பயிற்சிக்கு ஜிம்முக்கு போவாங்க. அதே மாதிரி இவங்களோட கற்றல் திறனை அந்த அதிகப்படுத்துறதுக்காக learning ஜிம்முன்னு சொல்லி இவங்க வந்து தொடர்ந்து படிக்க முடியாத காரண காரணத்தை கண்டுபிடிச்சி இவங்களை மாற்றி அமைக்கிறப்ப இவங்களுக்கு வந்துடும். பெரும்பாலும் இவங்க பார்த்திங்கன்னா இந்த பெரிய கொஸ்டின் ஆன்சர்னு சொல்லக்கூடிய ஃபைவ் மார்க்கெல்லாம் இவங்களால படிக்க முடியாது. ஒன் மார்க்கு ஈஸியாக படிச்சிருவாங்க, டூ மார்க்கும் படிச்சிருவாங்க. இந்த ஃபைவ் மார்க்குன்னு சொல்கிறது படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இவ்வளோ பெரிய ஆன்சர் எப்போ படிக்கிறது, இந்த புக்கை இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் படிக்கணுமா, இதை படிக்கிறதுனால என்ன யூஸுன்னு சொல்லி இதெல்லாம் எனக்கு இப்போ தேவையே இல்லை, ஏன் எல்லாம் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்கங்கிற நிலைக்கு அவங்களோட மனநிலை இந்த
டிஜிட்டல் செயல்பாட்லேயும் டிஜிட்டல் பயன்பாட்லேயும் போயிடுறாங்க. அப்போ மாணவர்களுக்கு படிப்பதில் இவ்வளோ சிக்கல்கள் இருக்கிறப்ப அவங்க நடத்தையில் மாறுபாடுகள் வருது. பெற்றோர்கள் படின்னு சொல்லி நீ இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய அட்வைஸும் கொடுக்குறீங்க. அப்போ இதெல்லாம் அந்த மாணவர்கள் எடுத்துக்கொள்ள முடியவே செயல்படுத்த முடியவில்லை அப்படின்னா பெற்றோர்கள் புரிந்துவிட்டு இவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சை தேவை அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதை செயல்படுத்துவதற்கான வழிகளை ஏற்படுத்தும் பொழுது இவர்கள் இயல்பு நிலையில் கொண்டு வர முடியும். இது நீங்கள் விட்டுட்டாதான் இதோட தொடர்ச்சி மேலும் மேலும் பாதிப்பு அதிகமாகும், இயல்பு நிலைக்கு மாற்றமாக செயல்பட துவங்கி துவங்கிடுவாங்க. இதுக்கு தான் ஹியூமன் இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்துவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் MSK mindset knowledge தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.